வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வரவேற்பை மக்கள் மத்தியில் பெற்று தமக்கான வாக்குகளாக அவர்கள் இன்று அறுவடை செய்திருக்கின்றார்கள். 159 ஆசனங்கள் இலங்கை பூர்வாக. குறிப்பாக சிங்கள மக்கள் மாற்றத்தை விரும்பி ஊழல் நிறைந்த பழைய அரசியல்வாதிகளை விரட்டி அடித்துவிட்டு புதிய நபர்களை தேடியிருக்கின்றார்கள். தங்களுடைய பொருளாதார சுமைகள் காரணமாக அவர்கள் மாற்றத்தை தேடியிருக்கின்றார்கள். அனுர அலை என்பது இலங்கையில் தென் தமிழீழம் மட்டக்களப்பை தவிர மற்ற இடங்களில் எல்லாம் அனுராவின் அலை விட்டு வைக்கவில்லை. குறிப்பாக யாழ்ப்பாணம் வடமாகாணத்தின் பல அரசியல் தலைவர்கள், அரசியல் தமிழ் தலைவர்கள் இருக்கக்கூடிய யாழ் மாவட்டத்தில் முழு தமிழ் பேசக்கூடிய அரசியல் தலைமைகள் என்று பார்த்தால், அரசியல் கட்சி தலைவர்கள் என்று பார்த்தால் யாழ்ப்பாணத்தில் தான் அவர்கள் மையம் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பூர்வீகம். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். தமிழ் கட்சிகளினுடைய ஆசனங்கள் பறிபோயிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனா சைக்கிள் கட்சியுடைய ஆசனம் பறிபோயிருக்கின்றது. அங்கால தமிழ் தேசிய தமிழரசு கட்சியின் ஆசனம் பறிபோயிருக்கின்றது. அனுராக்கு பின்னால், அந்த அலைக்கு பின்னால் இந்த யாழ் கிளிநொச்சி மக்கள் வாக்களித்து 3 பேரை தமது பிரதிநிதிகளாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம் என்று பார்த்தால் எமது அரசியல் தலைவர்கள், தமிழ் பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள். எங்களுக்குள்ளேயே முரண்பட்டு ஆளையால் குறை சாட்டி கொண்டு அது புல இது புல எங்கட பல்லையே நாங்கள் குத்தி மணந்து கொண்டிருந்திருக்கின்றோம். எங்களுக்கு பின்னால நடக்கின்ற சதிகளை தெரிந்து கொள்ளாமல் எங்களுக்கு பின்னாலே தமிழ் மக்களுக்கு குழி வெட்டப்படுகின்றது. நீங்கள் மேடையில் ஏறி எங்கள் தமிழ் தலைவர்களையே மாறி மாறி ஒவ்வொருத்தரும் குறை சாட்டிக்கொண்டு குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்க, விவாதித்துக் கொண்டிருக்க உங்களுக்கு பின்னாலேயே உங்களுக்கு குழி தோண்டப்பட்டிருக்கின்றது. உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு குழி தோண்டப்பட்டிருக்கு.
இந்த விடயத்துல அரசியல் தலைவர்கள்லாம் இந்த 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 தேர்தலில் மக்கள், தமிழ் மக்கள் இந்த சிங்கள ஆட்சியாளர்களின் கட்சிகளுக்கு பின்னால வாக்குகளை அளித்து அவர்களுக்கு பின்னால சென்றிருக்கின்றார்கள் என்றால் இதுக்கு முழு காரணம் இந்த அரசியல் தலைவர்கள். அதே போல இந்த ஊடகங்கள், சில ஊடகங்கள் காத்திரமான பங்களிப்பை செய்திருக்கின்றது, விழிப்புணர்வுகளை செய்திருக்கின்றது. சில ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்கள் தமது கட்சி தொண்டர்களுக்கு, தாங்கள் நிறுத்திய கட்சி தொண்டர்களுக்கு துதி பாடினதுதான் வேலை. அந்த ஊடகங்கள் ஊடக தர்மத்தையே மீறி, ஊடகம் என்றது நடுநிலையான இருக்க வேண்டும். சில ஊடகங்கள் தங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு துதி பாடிக்கொண்டிருந்தார்கள். அதன் விளைவுதான் இன்று. அதே போல இந்த பத்தி எழுத்தாளர்கள், இந்த எழுத்தாளர்கள் ஊடகங்கள்ல பேசக்கூடிய சமூக அக்கறை உள்ள ஆட்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மக்களுக்கு இந்த அரசியல் தெளிவை ஊட்டாதபடியால் மக்கள் மத்தியில தமிழ் தேசியம் என்றால் என்ன, எதற்காக, ஏன் இவ்வளவு மாவீரர்கள் கொல்லப்பட்டார்கள், ஏன் மக்கள் கொல்லப்பட்டார்கள், எவ்வளவு உயிர் தியாகங்கள் இந்த மாவீரர்களால் செய்யப்பட்டது, ஏன் எதற்கு என்றது கூட மக்கள் மத்தியில ஊட்டாமல், தேசியம் என்றால் என்ன, அந்த விடயங்கள் எல்லாம் மக்கள் மறந்து போகிறதுக்குரிய காரணமாக இருந்திருக்கின்றார்கள் என்றால் இந்த அரசியல் தலைவர்கள். இவர்கள் மக்களை அந்த சரியான நேரங்களில் அவர்களை வழிப்படுத்தி இருக்கணும். இவர்கள்ட்ட இருக்கணும் ஒற்றுமை. ஒற்றுமைதான் பெரும் காரணமா இருந்தது. ஒற்றுமை இல்லாததாலேயே மக்கள் வந்து மாற்று கட்சி தலைவர்களையும் சிங்கள தலைவர்களின் கட்சி கூடாக வர்ற வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கிற நிலைமை இன்றைக்கு ஆயிருக்கிறது. இந்த நிலை மாற இல்லைன்னு சொன்னா இந்த கட்சி தலைவர்கள், கட்சி தேர்தலை மையமாக வச்சுக்கொண்டு இயங்கக்கூடிய அந்த கட்சி தொண்டர்கள் சரி, கட்சி தலைவர்கள், நீங்கள் முதல் ஒன்றுபடுங்க. மக்களை மக்கள் ஒரு ஒற்றுமைப்படணுமாக இருந்தால் உங்களுக்கு பின்னால வரணும், உங்களுக்குத்தான் வாக்களிக்கணும், தேசியம் சார்ந்து சிந்திக்கணுமாக இருந்தால் நீங்கள் ஒற்றுமைப்படுங்கள். உங்கள் ஒற்றுமை மூலம்தான் இந்த இனி வருகின்ற தேர்தலுக்கு கூட இத மாற்றத்தை காண முடியும். சொல்ல போனா இனி வருகின்ற மாகாண சபை எல்லாட்டிக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட இது பாரிய ஒரு பின்னடைவை கொண்டு வரும். சில வேளைகளில் மாகாண ஆட்சியை கூட இல்லாட்டி உள்ளூராட்சிகளை கூட இழக்க நேரிடும். இது ஒரு ஆபத்தான ஒரு விடயம். இந்த தெற்கு அரசியலோடு சேர்ந்து ஓடக்கூடிய இந்த பயணம் என்பது ஆபத்தான ஒரு சூழல். இந்த விளங்கிக் கொள்ளுங்கோ தமிழ் அரசியல் தலைவர்கள் முதல்ல.
மற்ற படித்த புத்திஜீவிகள் இந்த விடயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போங்க. நடந்து முடிந்து விட்டது. நடந்து முடிந்து இப்ப பாரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம் வடக்கை பொறுத்தவரையில. அதே போல வன்னி தேர்தல் தொகுதியிலே 2 ஆசனங்கள், அங்கேயும் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அரசியல் கட்சிகளுக்குள்ளே முரண்பாடு. நாங்கள் அடிபட்டு எங்களை காயப்படுத்தி கொண்டமே தவிர பொது எதிரி யார் என்பதை மறந்து போய் நாங்கள் எங்களுக்குள்ளே அடிபட்டிருக்கின்றோம். அதன் விளைவுதான் இன்றைக்கு இந்த அறுவடையை செய்திருக்கின்றார்கள். அரசியல் தலைவர்கள் இனியாவது நீங்கள் விட்ட பிழைகளை, நீங்கள் விட்ட குறைகளை திருத்திக் கொண்டு இந்த தமிழ் இனத்தின் விடுதலைக்காக, தமிழ் இனத்தின் இருப்புக்காகவும் நீங்கள் குரல் கொடுக்கணும் என்றால் நீங்க ஒன்றுபடுங்க, மக்களை தெளிவுபடுத்துங்க. தெளிவுபடுத்தாட்டிக்கு மக்கள் இந்த அலைக்கு பின்னாலே அப்படியே போய் அழிந்து விட்டுருவார்கள். எங்களை இனம் எவ்வளவு உயிர் தியாகங்களை செய்திருக்கின்றது. இந்த உயிர் தியாகங்கள் எல்லாம் வீண் போகக்கூடாது. அதே மாதிரி முல்லைத்தீவு, இஞ்சால மன்னார், மற்ற வவுனியா சேர்ந்த வன்னி தேர்தல் தொகுதி, இங்கேயும் இதே நிலைமை தான். தெளிவுபடுத்தல் இல்லை மக்கள் மத்தியில. மக்களை தேர்தலுக்கு வாக்களிக்க சொல்லி ஒருவரும் கோர இல்லை. நீங்கள் கட்சிகளுக்குள்ளதான் அடிபட்டீங்களே தவிர மக்களை தேர்தலில் கட்டாயம் வந்து வாக்களிங்க கொண்டு கேட்க இல்லை. உங்களோட ஜனநாயக கடமையை செய்யும் கொண்டு சொல்ல இல்லை. நீங்க அவர் புல இவர் புல, அந்த கட்சி புல இந்த கட்சி புல, அவர் லஞ்சம் பண்ணினார், இவர் லஞ்சம் பண்ணினார், இவர் கசுப்புக்கு போமிட் கொடுத்தார், இவர் கஞ்சாக்கு லைசன்ஸ் கொடுத்தார் என்று சொல்லித்தான் சண்டை பிடிச்சிட்டு இருந்தீங்க. இல்ல இன்னொரு விடயம் நடந்திருக்குது, அதையும் சொல்லத்தான் வேணும். நல்ல விடயங்களையும் சுட்டி காட்டணும். இந்த துரோகி என்று சொல்லப்பட்ட அந்த சுமந்திரனை யாழ் கிளிநொச்சி மக்கள் துரத்தி அடித்திருக்கின்றார்கள் அவருக்கு வாக்களிக்காம. இது ஒரு நல்ல விடயம், நல்ல சமிக்கை. இதே மாதிரி கிழக்கு மாகாணத்தை பார்க்கும்போது கிழக்கு மாகாணத்துல அம்பாறையில தமிழர்களுடைய இருப்பு காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. மற்ற இஞ்சால திருகோணமலை, அது போல திருகோணமலையில தமிழ் கட்சிகள் சில அந்த சங்கு சின்னத்தில் தேர்தலை நின்றவர்கள் சரி, மற்ற அதே மாதிரி அம்பாறையிலையும் அந்த சங்கு சின்னத்தில் நிற்கக்கூடியவர்கள் நின்று அவர்கள் போட்டியிடாமலே அந்த இடத்தை தவித்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அம்பாறைக்கும் ஒரு ஆசனம், அந்த மக்கள் தொகையை வைத்துக் கொண்டு ஒரு ஆசனம், அதே போல திருகோணமலைக்கும் இந்த தமிழற்ற அந்த ஆசனங்கள் பறிபோகக்கூடாது என்பதற்காக இவர்கள் விட்டு கொடுத்திருந்தார்கள். இது நல்ல ஒரு விடயம். இந்த மற்ற இன்னொரு கட்சி தாங்கள்தான் தேசியத்தின் பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு கூவிக்கொண்டு திரிகிறார்கள்.
இதுகளையெல்லாம் உணர்ந்து கொள்ளாமல் தாங்களும் தேர்தலில் போட்டியிட்டு அந்த சிதறடிக்கிற வாக்குகளை சிதறடிக்கிற வேலைகளை எல்லாம் செய்திருந்தார்கள். மட்டக்களப்பு எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாகவும் மட்டக்களப்பு மண் என்பது தமிழீழத்தின் ஒரு வளங்கொழிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த வீரம் செறிந்த மண் எப்பவும் தமிழ் இனம் சார்ந்து எப்ப தமிழனுக்கு இன்னல் வருகின்றது, எப்ப எங்கட ஆயுத போராட்ட காலங்களிலும் சரி, எப்ப விடுதலை புலிகளுக்கு தமிழ் மக்களுக்குமான அந்த ஒரு இக்கட்டான சூழல்கள் அமைகிற காலத்துல வன்னியில ஜேசு குரு போன்ற நடவடிக்கைகள், அப்படியான போன்ற நடவடிக்கையில வன்னியை பிடிக்க அரசாங்கம் திட்டமிட்டு பெரிய யுத்தம் செய்து கொண்டு இருக்கக்குள்ள அந்த அழிவின் தமிழர்களின் அழிவின் உச்சக்கட்டத்துக்கு செல்கின்ற நேரங்களில் எல்லாம் வந்து தோள் கொடுக்கக்கூடியவர்கள் அங்க மட்டக்களப்பு தென் தமிழீழ போராளிகள், இந்தியன் ஆர்மி கால பகுதியிலையும் சரி, அந்நிய இங்க மணலாத்து காட்டில இருந்து அவரை பாதுகாத்ததுல இருந்து எல்லா விடயங்களிலும் அவர்கள் இக்கட்டான நேரங்களில் வந்து அவர்கள் தோள் கொடுக்கக்கூடியவர்கள், தோள் கொடுத்து இந்த தமிழ் தேசியத்தை நிமிர பண்ணி வச்சிருக்கக்கூடியவர்கள். இந்த நிலையில தான் இந்த தேர்தலில் மட்டக்களப்பு என்பது தமது வீரத்தை, தமது இன ஒற்றுமையையும் உணர்வையும் வெளிக்காட்டி இருக்கின்றார்கள். 2020 75,000 வாக்குகளை பெற்றிருந்த தமிழரசு கட்சி இந்த முறை தேர்தலில் 94,000 ஆயிரத்தை தாண்டியும் பெற்றிருக்கின்றார்கள் அவர்களுடைய வாக்கு. இந்த செய்திகள் எல்லாம் அங்க துரத்தி அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் துரோகிகள், குறிப்பாக பிள்ளையாருக்கு எந்தவித ஆசனங்களும் கிடைக்கவில்லை. அவர்களுடைய அந்த மக்களுடைய அரசியல் தெளிவும் இனத்துக்கான விடுதலைக்கான அவர்கள்ட்ட இருக்கிற ஓர்மமும் உணர்வும் இதை தெளிவுபடுத்தியிருக்கு. இந்த மற்ற தமிழ் பிரதேசங்களுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றார்கள். எப்ப இன்னல் வந்தாலும் அவர்கள் வந்து தோள் கொடுக்கக்கூடியவர்கள். இதே இந்த தமிழற்ற அரசியல் பரப்பில இப்ப இருந்த இந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் என்பதும் தமிழ் இனத்தின் ஒரு சாபக்கேடு, தமிழினம் ஒரு உச்சக்கட்ட நிலைமைக்கு போயிட்டு அவர்களுடைய விடுதலை என்ற கேள்விக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில அந்த மக்கள் தமது வாக்குகளை சரியான அது தனிநபர் விமர்சனங்கள் நிறையவே இருந்தாலும் அந்த தமிழ் கட்சிக்கு வாக்களித்து தமது இன ஒற்றுமையை வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல தமிழர்களுடைய வீரத்தை பறைசாற்றி இருக்கிறார். அந்த மக்களுக்கு, அந்த வாக்களித்த மக்களுக்கு, அந்த தமிழ் மக்களுக்கு, தமிழ் தேசிய உணர்வோடு அந்த வாக்களித்த மக்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன் ஒரு தமிழனாக. இந்த தமிழ் தேசிய தோல்விக்கு, இது தோல்வி, இந்த வடக்கில நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்றது படு தோல்வி. இந்த தோல்வி கூடாக தமிழர்கள் சுயமாக சிந்தியுங்க, ஏன் இந்த நிலைக்கு நாங்கள் ஆளாகின்றோம்? எப்பவும் தெற்கு அரசியல்வாதிகள் எந்த விடயத்தையும் தமிழ் மக்களுக்கு செய்ய போறதில்லை. அது காலகாலமா எல்லா நாங்கள் அனுபவிச்சு வந்த விடயங்கள். இந்த நிலையில இந்த தெற்கு அரசியலோட சேர்ந்து பயணிக்கலாம், எல்லா அவர்கள் இப்ப வந்திருக்கிற அரசாங்கம் நல்லம் என்று சொல்லக்கூடியவர்கள் இதுக்கு காலம்தான் பதில் சொல்லும். சிறிய காலம் காத்திருங்க, இவர்கள் என்ன விடயத்தை தமிழ் மக்களுக்காக செய்வார்கள். பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கலாம். எல்லா அரசாங்கங்களும் தேர்தலில் தாங்கள் ஆசனங்களை பெறணும் என்று சொன்னால் அதுகளெல்லாம் வாக்குறுதிகள் கொடுக்கிறது வளம். இருந்து பார்ப்போம் என்ன செய்ய போகின்றார்கள். ஆனால் அந்த மக்கள் மாற்றத்துக்கு வாக்களித்திருக்கின்றார்கள், சிங்கள மக்கள். அதே போல தமிழ் மக்கள் இங்க வடக்குல எங்கட ஆசனங்களை இழந்திருக்கின்றோம். இதெல்லாம் ஒரு தமிழ் இனத்துக்கு, அது இந்த குறிப்பா இந்த மாவீரர்களுடைய மாதத்தில் இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கின்ற நினைக்கும் போதே மனவருத்தமாக இருக்கின்றது. ஏன் இப்படி தமிழ் அரசியல் தலைவர்கள், உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் விட்ட பிழைகளை ஒரு கணம் இருந்து யோசிங்க இரவுகளில். இனியாவது இப்படியான பிழைகள் வராம இருக்கணும். நாங்கள் வர்ற உள்ளூராட்சி சபையோ இல்ல மாகாண சபை தேர்தல்லையோ நாங்கள் ஆசனங்களையும் எங்கட இருப்புகளையும் தக்க வைத்துக் கொள்ளணுமாக இருந்தால் நீங்க ஒன்றுபடுங்கோ, ஒன்றுபட்டு குரல் கொடுங்க. தமிழன் என்ற ஒரு குடைக்குள்ள வாங்க, வந்தா எல்லாமே சாத்தியமாகும். நான் பெரிது நீ பெரிதென்று வாழாமல் நாடு பெரிதென்று வாழுங்கள். நாடு பெரிதானால் நீங்கள் அனைவரும் அதற்கு சிறியவர்களே. நன்றி.